அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 69 49 என்ற நிகழ்வு துவங்குகிறது. திருக்குறள் 792வது திருக்குறளையும் நட்பு ஆராய்தல் என்ற அதிகாரத்தில் இரண்டாவது திருக்குறளையும் நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள மூத்த தமிழ் ஆளுமை வாழும் வரலாறு நம்முடைய ஐயா கோபாலையா அவர்களையும், அன்புடன் ஆனந்தி அவர்கள், தங்கமங்கை அன்புடன் ஆனந்தி அவர்களையும் இணையம் வழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். நட்பு ஆராய்தல். ஒரு நல்ல ஒரு நட்பை சரியாக ஆராயாமல் நாம் மேற்கொண்டால் அது என்ன செய்யும் அப்படின்னா, அது ரொம்ப அதை விட கேடான செயல் இல்லை அப்படின்னு சொன்ன வள்ளுவர் இரண்டாவது திருக்குறளை சொல்கிறார். என்ன சொல்றார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை, ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறைதாம் சாம் துயரம் தரும். அதாவது கடைமுறைன்றது கடைசியில், தான் சாம் அப்படின்னா இறக்கக்கூடிய, தாம்னா தானே, சாம் அப்படின்னா துயரம், சாம் துயரம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சாவதற்கு காரணமான துன்பத்தினை தரும். அதாவது என்ன சொல்றார் வள்ளுவர் அப்படின்னா, ஒரு நட்பு அப்படின்ற இடத்துல அது பொறுப்பு முழுக்க முழுக்க நம்மகிட்ட இருக்கு. அந்த பொறுப்பை சரியாக நம் என்ன சொல்றது, ஒரு பெயருக்காக முகஸ்துதிக்காக என்கிட்ட அவன் நல்லா பேசினான் அன்னைக்கு, என்னை ரொம்ப நல்லவன்னு சொல்லிட்டான் அப்படின்ற மாதிரிலாம் அந்த நட்பை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. நமக்கு முன்னாடி சிரிக்க சிரிக்க பேசுபவர்கள் எல்லாம் இதற்கு தகுதியானவர்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியாது என்பதைத்தான் இங்கே வள்ளுவர் பேசுகிறார். அப்படின்னா அவர்களுக்கு பின்னால் நிறைய முரண்பாடுகள் இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்பனா இந்த நண்பர்களை நாம் ஏற்றுக்கொள்ளும் போது அந்த நண்பர்கள் தகுதியானவர்கள் தானா? நம்மிடையே எதையாவது எதிர்பார்த்து பழகுகிறார்களா? அவங்க வந்து இப்ப ஏன்னா எதிர்பார்த்து பழகும் போது அது முடிஞ்ச உடனே சில பேர் போயிடுவாங்க, அது கூட பரவாயில்லைன்னு வச்சுக்கலாம். ஆனா பின்னால் குத்தக்கூடியவர்கள் இருக்காங்க, அந்த மாதிரி யாராவது இருந்துருவாங்களா? இதெல்லாம் நம்ம வந்து ஆராய வேண்டும். அப்படின்னா நட்பு அப்படின்றது இயற்கையாக அமைந்து விட்டால் அது இறைவன் கொடுத்த வரம்.
இப்போ பள்ளி படிக்கும் போதே அது நண்பர்கள் வந்துட்டாங்க அப்படின்னா அந்த நண்பர்கள்ட்ட எந்த கெடுதலும் இல்லை அப்படின்றது இறைவன் கொடுத்தவரும். அது ஒன்னா படிக்கிறவங்க எல்லாம் நண்பர்கள் கிடையாது, ஒன்னா வேலை பார்ப்பவர்கள் எல்லாம் நண்பர்கள் கிடையாது. ஆனா இந்த நண்பர்கள் அப்படின்றது முன்னாடி மீண்டும் நம்ம சொல்லக்கூடியது அந்த நட்பு என்ற அதிகாரத்தில் இருக்கக்கூடிய 10 திருக்குறளையும் எடுத்து அதுக்குண்டான வரைமுறைகளை நாம் சோதித்துக் கொள்ள வேண்டும். இது உண்மையான நட்பு தானா, இதன் பெயர் நட்பு தானா அப்படின்றத பார்த்துட்டு அந்த தகுதிகளோடு நாம் இங்க ஒரு நண்பர்களை தேட வேண்டும். அப்படின்னா அந்த மாதிரி நண்பர்கள் நம்ம சரியா ஆராயாமல் இருக்கும்போது ஆய்ந்து ஆய்ந்து நல்லா பாருங்க, இந்த ஒரு வள்ளுவர் கொடுத்த அந்த வரைமுறைகள், அந்த வரைமுறைகளுக்குள்ள அவன் இருக்கிறானா, அப்படி இருக்கிறவன் நமக்கு சரிப்பட்டு வருவானா அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். அதாவது அந்த அவனுடைய சுவாபம் நம்மளுடைய சுவாபம். இப்ப சில பேர் நேரத்திலேயே பார்க்கும்போது அவன் அவங்க ஊர்ல நல்லவனா இருப்பான், நம்ம நம்ம ஊர்ல நல்லவனா இருப்போம். ஆனா அவன் ஊருக்கும் நமக்கு ஊருக்கும் பஞ்சாயத்து இருக்கும்போது அவன் உண்மையிலேயே நம்ம பக்கம் நிப்பானா? ஏன்னா எல்லா மன்னர்களும் நல்லவர்கள் தான் அவரவர் நாட்டை பொறுத்தவரை. ஆனா எதிரி நாட்டை பொறுத்தவரை அவங்க கெட்டவங்க அப்படின்ற இடத்துலயும் நம்ம ஆராய்ச்சி அப்படின்னா ஆய்ந்து ஆய்ந்து அதை வந்து மீண்டும் நன்றாக அதாவது அலசி ஆய்ந்து அந்த நட்பை உருவாக்க தவறினால், கேண்மை என்பது நட்பு, உருவாக்க தவறினால் கடைசியில் அவன் இறப்பதற்கு அது அவன் அழிவதற்கு அதுவே காரணமாக அமையும். தாம் கடைமுறை தாம் சாம் துயரம் தரும், சாவதற்கு அதுவே வழிவகை கொடுத்துவிடும், அதுவே அவன் அழிச்சிரும் அப்படின்றத வள்ளுவர் சொல்றார். இதே நட்பு ஆராய்தல், நட்பு என்ற அதிகாரத்தில் இரண்டாவது திருக்குறள் சொல்றார் வள்ளுவர். நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். நிறை நீர நீரவர், நிறை நீர நீரவர் கேண்மை பிறைமதி பிறைமதி பின் நீர பேதையார் கேண்மை, பேதையார் நட்பு அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அதாவது இது பாருங்க, போன திருக்குறள் முதல் திருக்குறளுக்கு உண்டான இணையான திருக்குறள் தான் இங்க இருந்துச்சு. அங்க நட்பு அப்படியே சொன்னதை வேற ஒரு வார்த்தைகள் இங்க சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஒரு சிறந்த மனிதர்களோடு, சிறந்த தகுதியுடையவர்களோடு, உண்மையிலேயே நட்புக்கு தகுதியான மனிதர்கள், சான்றோர்கள், கற்றறிந்தவர்கள், உயர்ந்தவர்களுடைய நாம் கொள்ளக்கூடிய நட்பு, அது நட்பு. அதாவது நான் அவர் எனக்கு தெரியும் அப்படின்றது இல்லை, அவருக்கும் என்னை தெரியும் அப்படின்றது இல்லை, அது நட்பு. அந்த நட்பு இருக்கிறதே, அந்த நட்பு ஒருவனை பிறை நிலாவிலிருந்து பௌர்ணமி போல உயர்த்தி கொண்டே இருக்கும். அப்படி தகுதி இல்லாதவர்களோடு கொண்ட நட்பு முழுமதியையும் பிறை நில் அமாவாசைக்கு அப்படியே தேய்ச்சிட்டு வந்துரும்னு அந்த திருக்குறள்ல சொன்னார். அதைத்தான் இங்க சொன்னார், ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை நட்பு அவன் அழிவிற்கு அதுவே காரணமாகும் என்று பேசுகிறார். என்னங்க அப்படி இல்லாம இருக்கும், சரியில்லைன்னா விட்டுட்டு போயிடலாம்ல, அதுல என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, நண்பன் அப்படின்ற அந்த வார்த்தைக்கு வந்து ரொம்ப ஒரு ஆழமான பொருள் இருக்கு. சில நேரங்கள்ல தன்னுடைய அம்மா அப்பா கிட்ட சொல்லாத சில உணர்வுகள், அவனுடைய வருத்தங்கள், அவனுடைய மகிழ்ச்சி அவன் நண்பனுக்கு தெரியும். அவனுடைய மனைவியிடம் சொல்லாத அந்த உணர்வுகள், வருத்தம், மகிழ்ச்சி நண்பனுக்கு தெரியும். அவனுடைய பிள்ளைகளிடம் சொல்லாதவை நண்பனுக்கு தெரியும். அப்பனா இவ்வளவு ரகசியங்கள் அவனுடைய அடிப்படை ஒவ்வொரு, அதுதான் சொல்றது, இரண்டு உடல் ஓர் உயிர். இவனாகவே அந்த நட்பு இருக்கும், இவனுக்காகவே சிந்திக்கக்கூடிய, அவனையே சிந்திக்கக்கூடியவனாக இவன் இருக்கணும். அப்படிப்பட்டதாகத்தான் அந்த நட்பு இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த நட்பு தகுதி இல்லாத நட்பாக இருந்தால் எவ்வளவு பெரிய பிரச்சனையை கொடுத்துரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மிகப்பெரிய பிரச்சனை, நம்பிக்கை துரோகம் அப்படின்ற மிகப்பெரிய பிரச்சனை. அவனுடைய அனைத்தையும் தெரிந்து அவனை பின்னாடி இருந்து குத்தக்கூடியவர்களாக அவர்கள் இருந்து விடுவார்கள். அதாவது என்னுடைய தெரிந்த, அதாவது உறவினர், மிக நெருங்கிய உறவினர், அவர் திருச்சி மாநகரத்துல ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்து ஒரு கிராமங்கள்ல வளர்ந்து திருமணமாகி குழந்தைகள் அப்படியே படிப்படியா படிப்படியா முன்னேறி மேல வர, ஒரு எப்படின்னா அந்த சாலை அரசுடைய கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் எடுத்து கட்டடங்கள் எல்லாம் கட்டி சாலைகள்லாம் போட்டு அவருடைய வாழ்க்கையில மேல வந்துகிட்டே இருக்கார். மேல வரும்போது ஒரு சூழ்நிலையில திருச்சியில ஒரு நல்ல முக்கிய இடத்துல முக்கிய சாலையில ஒரு 3 மாடி கட்டடம் கட்டி நல்லா குடும்பத்தோட வாழ்றார்.
அப்ப அவருடைய கூட வந்து அவர் கூடயே இருக்கக்கூடிய ஒருவர், அவரை அவர் நண்பராக பார்க்கிறார். எங்க போனாலும் அவரை கூட்டு போறது, அவருக்கு தேவைப்பட்டதெல்லாம் இவரை இறங்கி செய்யறது, அவருக்கு ஏதாவது பிரச்சனைனா இவர் இறங்கி பண்றது. அப்படி இருக்கும்போது அவருடைய நண்பர் என்ன பண்றார், ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்ற கேட்கிறார். தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கும் போது சரி, அவர் வந்து நான் கொஞ்சம் பணம் வச்சிருக்கேன், இன்னும் கொஞ்சம் பணம் நான் வங்கியில் வாங்க இருக்கேன், அவங்க வந்து ஒரு ஷூரிட்டி கேட்கிறாங்க, நீங்க கொடுக்க முடியுமானா இவர் என்ன பண்றார், கையில இருந்த பணத்தையும் கொடுத்து ஷூரிட்டியும் கொடுக்குறார். வருடங்கள் ஓடுது, 1-2 வருடங்கள் ஓடுது. ஓடிக்கொண்டு இருக்கும் போது அந்த மனிதர் என்ன பண்றார், அவருடைய நண்பராக இருக்கக்கூடியவர் அந்த பணத்தை எடுத்துட்டு ஓடிடுறார். அந்த பணத்தை எடுத்துட்டு ஓடியாச்சு. அவர் வாங்கின கடன் எல்லாமே வந்து எடுத்து செல்லப்பட்டு விட்டது. இப்ப இவர் அவரை நண்பராக பார்த்தார் இல்லையா? ஆனா இவர் என்ன பண்ணார், அவர் நண்பராக பார்த்த காரணத்தால், அவனுடைய பிரச்சனை இவருடைய பிரச்சனையாக பார்த்த காரணத்தால், இவர் அவருக்கு நம்பி ஷூரிட்டி, அதாவது எனக்கு தெரியும் அப்படின்னு கொடுக்கறது வேற, ஷூரிட்டின்னா அவன் கொடுக்கல அப்படின்னா நானே கட்டுறேன்றதுதான் இந்த ஷூரிட்டி. இந்த ஷூரிட்டி கையெழுத்து போட்டதுனால வங்கி இவரிட்டம் வந்துடுறாங்க. அப்போ ஷூரிட்டியா என்ன கொடுத்திருந்தார், அவருடைய வீட்டையே கொடுத்திருந்தார். அவர்கிட்ட இருந்த ஒரே ஒரு சொத்து, அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது. அந்த வீடு வந்து வங்கி எடுத்துக்கொண்டார்கள். அப்ப அதை இன்னொருத்தர்ட்ட வித்து, அதாவது ஒண்ணு அந்த கடனை கட்டணும், வாங்கி இதை கட்டிட்டு அதை அடைக்க வேண்டியதா போய், இதை வித்துட்டு அதை அடைக்க வேண்டியதாக போய்விட்டது. இப்ப நான் இந்த வீட்டை முழுசா வித்து அந்த பணம் முழுக்க அங்க வங்கிக்கு போயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் கடன் வாங்கி அடைச்சிட்டாங்க. இப்ப என்ன நடந்து போச்சு, அதே வீட்டில், ஏன்னா வெளியில சொந்தக்காரங்க யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்றதுனால வித்த வீட்டுல அவரே வாடகைக்கு அதே இடத்துல தங்குறார். இது பல 2-3 வருஷம் யாருக்கும் தெரியாது. ஆனால் இவருடைய மன உளைச்சல், நான் தோத்துட்டேன், வாழ்க்கையில விழுந்துட்டேன், நான் நம்பியவன் கைவிட்டான்னு இவரால், அதாவது நம்ம நடந்த நிகழ்வுகளை நாம் போஸ்ட்மார்டம் பண்ணுவோம், அதாவது ஏன் நடந்துச்சு ஏன் நடந்தது. அவருக்கு தூக்கமே வரல, பல ஆண்டுகள் அவருக்கு தூக்கமே வரல. மருத்துவரிடம் போய் தூக்க மாத்திரை வாங்கி சாப்பிட்றார். அவர் மருத்துவர் தூக்க மாத்திரை தர்றார். அதை சாப்பிட்டாதான் அவருக்கு தூக்கம் வருது. பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு மாத்திரை 2 மாத்திரையா போச்சு. ஒரு சூழ்நிலையில அவருடைய உடம்புகள் எல்லாம், அதாவது என்ன சொல்றது, இந்த தூக்க மாத்திரையை சாப்பிட்டு கொண்டே இருக்கு. பல மாதங்கள் வருடங்களாக போகும்போது அந்த தூக்க மாத்திரையோட பக்க விளைவுகள் அவருடைய உடம்புலாம் வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு சூழ்நிலையில அவர் இறந்து விட்டார். அவருடைய குடும்பம் என்ன சொல்றது, ஒரு ஆதரவற்ற நிலைக்கு போயிடுச்சு. ஏன்னா அவர் மற்ற செலவுகளுக்காக கடன் வாங்கினதெல்லாம் இப்ப அந்த கடன் எல்லாம் அங்க வந்து கொடுக்கிற ஒரு சூழ்நிலையில இரவோடு இரவாக அவருடைய மனைவி குழந்தைகள் அந்த ஊரை விட்டு வேறு ஊருக்கு ஓடக்கூடிய நிலையை ஏற்படுத்தி விட்டது. அப்பனா இதெல்லாம் ஏன் ஏற்படுத்தப்பட்டது? இன்னும் அந்த குடும்பம், அவர் இறந்து பல வருடம் ஆயிடுச்சு, இன்னும் அந்த குடும்பம் அந்த இடத்துல இருந்து அது ராஜாக்கள் மாதிரி வாழ்ந்திருக்க வேண்டிய குழந்தைகள், ராணி மாதிரி இருந்திருக்க வேண்டிய மனைவி, எல்லாருமே வந்து நொடிஞ்சு இதா போய் அந்த குடும்பத்துடைய வாரிசுகள் எல்லாம் இன்னைக்கு வெவ்வேறு திசையில சிதறி அவர்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. ஆனா இதற்கெல்லாம் காரணமாக அமைந்தது எது அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான், அவர் ஆராயாமல் மேற்கொண்ட நட்பு. அவர் நல்ல நண்பராக இருந்தார், அவர் நல்ல நண்பராக இருந்தார். ஆனால் அவர் தேர்ந்தெடுத்த மனிதர் நல்ல நண்பராக இல்லை. அப்படின்னா இவ்வளவுதான் வாழ்க்கை. அதாவது வள்ளுவர் சொல்லக்கூடியது இதுதான். ஒரு தப்பான ஒருவனை நண்பனாக நாம் ஏற்கும் பொழுது, அது சந்தர்ப்பங்களாலோ, இப்ப மீண்டும் கர்ணனுக்கே நம்ம வந்துட்டோம்னா, அவன் தப்பான நட்பை அவன் ஏற்றுக்கொண்டான். அவன் தப்பான நட்பை ஏற்றுக்கொண்டதால் இது நடந்து போய்விட்டது. அப்பனா இந்த இந்த அவன் துரியோதனன் பக்கம் இருந்து அவன் இறக்க வேண்டிய நிலை, அவனுடைய அழிவுக்கு காரணம் என்ன? கர்ணனுடைய மிகப்பெரிய வீரன், மிகப்பெரிய, அதாவது மகாபாரதத்தை நம்ம படிச்சோம்னா பிறக்கும் போதே மரணமற்ற வரத்தை பெற்று வந்தவன் கர்ணன். பிறக்கும் போதே யாராலும் வெல்ல முடியாது என்ற ஒரு நிலையில் இருந்தவன் கர்ணன். கர்ணனை அது பிறந்த குழந்தையா இருந்து ஒரு பெரிய மலையில இருந்து கீழே தூக்கி போட்டாலும், இல்ல கர்ணனை கீழே வச்சு பாறையை தூக்கி அவன் மேல போட்டாலும் அவனுக்கு ஒண்ணும் ஆகாது. ஏன்னா கவச குண்டலங்கள் அவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருந்தது. ஆனா அவனை பற்றிய ரகசியமோ அவனுடைய சிறப்போ அவனுக்கே தெரியல. நம்ம ராமாயணத்துல ஆஞ்சநேயருக்கு தெரியல, ஆஞ்சநேயருக்கு தெரியலன்னு இல்லையா? ஆஞ்சநேயருக்கு சொல்வதற்கு அங்கே ஜாம்பவான் இருந்தான், இங்கே அது கூட கிடையாது. கர்ணனுக்கு அவனுடைய சிறப்பை சொல்வதற்கு இங்கே ஆள் இல்லை. கர்ணனுக்கு அதாவது அவன் மற்ற சாதாரண மனிதர்களோடு போட்டி போட்டு தன்னுடைய இதை கேட்கும் போது தனக்கு ஒரு அங்கீகாரத்தை அவன் தேடினான். ஏன்னா அவனுடைய இருந்த அவன் வளர்ந்த இடத்துல வந்து அவனுக்கு கல்வி போர்க்கலைகள் கத்துக்க அனுமதி இல்லை. அவனை அவமானம் பிறப்பால் வளர்ப்பால், ஏன்னா பிறப்புல அவன் பெரிய ஆள், மிகவும் அதிகாரம் படைத்தவன். அவன் வளர்ப்பால் அவனுக்கே தெரியாது, அவன் அங்க பிறக்கலன்னு தெரியாது, அவனுக்கு அவ்வளவு சக்தி இருக்குன்னு தெரியாது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய, அதாவது நீங்க கதாபாத்திரங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாண்டவர்கள், கௌரவர்கள், பீஷ்மர் யாருக்குமே அவ்வளவு பெரிய சக்தி இருந்ததில்லை. அவ்வளோ பெரிய சக்தி இருந்தும் ஒரு தவறான நட்பை அவன் ஏற்றுக்கொண்டதால், அதாவது செய்நன்றி அந்த, ஏன்னா அவனுக்கு கர்ண இவன் துரியோதனன் அவனுக்கு உதவி செய்யணும்னு அவசியம் இல்லை. அவன் நினைச்சிருந்தா, அவனுக்கு சரியான தூண்டுதலை கிடைச்சிருந்தா, அவனுடைய சக்தியை ஜாம்பவான் போல, ஆஞ்சநேயருக்கு ஜாம்பவான் போல அவனுடைய சக்தியை எடுத்துச் செல்வதற்கு சரியான மனிதர்கள் அங்கே இருந்திருந்தால், கர்ணன் அந்த, அதாவது தன்னுடைய வலிமையால் அந்த பாண்டவர்கள் அந்த எல்லா நாடுகளையுமே அவன் தன்னுடைய கைக்கு கொண்டு வந்திருக்க முடியும். அவ்வளவு பெரிய சக்தியுடையவன். செய்நன்றி அப்படின்ற அந்த ஒரே ஒரு காரணத்தால் துரியோதனனுக்கு நட்பு என்ற ஒரு தவறான நட்பு, அதாவது தவறானவனை நண்பனாக கொண்டான். அதாவது ரெண்டு பேரும் அதற்கு விட்டு கொடுத்தது இல்லை, ஆனால் அவன் எடுத்த அவர் ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் நட்பு கேண்மை இருக்கே அவனை அழித்து விட்டது என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். முதல்ல நான் ஐயா கோபால் ஐயா அவர்களை அழைக்கிறேன். ஐயா வாங்க.
ஐயா வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேர் இயக்கத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்புரி முனைவர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்து பல்வேறு நிலைகளிலே உயர்ந்து நிற்கின்ற பெருமைக்குரிய அன்புடன் ஆனந்தி அம்மையார் அவர்களுக்கும், எங்களுடைய அடுத்த நிகழ்வுக்குரிய பெரியவங்கள்லாம் வந்திருக்கிறாங்க. அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இது வந்து பெரிதாக பேசப்பட வேண்டிய ஓர் அதிகாரம். நட்பும் அப்படித்தான், நட்பு ஆராய்தலும் அப்படித்தான். நம்ம பள்ளிக்கூடத்துல படிச்ச நண்பர்கள், பக்கத்துல உட்கார்ந்து இருந்தவர், ஒரே தெருவுல வசித்தவர், ஒரே ஊருக்குள்ள இருந்தவர் என்று சொல்லி நட்பு பாராட்டுதல் இன்றைக்கு வரைக்கும் இருக்கு. ஆனால் கல்லூரியில பணிக்கு வந்ததுக்கு பின்பு சேர்ந்து பழகிய ஆசிரியர் பெருமக்கள், அவங்க என்னைக்கு அந்த இதுல பணியிலிருந்து ஓய்வு பெறுகிறார்களோ அன்னையிலிருந்து தொடர்பு இல்லாமல் போயிடும். திரும்பி பேசினாலும் அங்கேயும் இங்கேயும் பார்த்து பார்த்து பேசுறாங்க. என்னன்னா நேராச்சியார், நான் எனக்கு கிடக்கிற வேலையில நீ வேற வந்துட்டு கல்லூரியில இருக்கிறப்ப தான் படாவோடு கொடுத்தேன், இப்போ வந்துட்டு எதுக்கு நீ இப்படி பேசிட்டு இருக்க? ரொம்ப சாதாரணமா போச்சுங்க. இப்ப நட்புக்கெல்லாம் இடமே இல்லாம போச்சு. அது நிறைய சொன்னாங்க. அதை சிற்றூர்கள், ஆனா அதை உணர்ந்துட்டேன்.
ஐயா அது நட்பே இல்லைங்க.
அது பின்னாடிதான் உணர்ந்தேன். அது முதல்ல உணர்ந்திருந்தா இன்னும் கொஞ்சம் நன்மை கிடைச்சிருக்கும். அது பரவாயில்ல, சரி வாங்கினா தானே சரியா தவறான்னு தெரியும். அது மாதிரி சிற்றூர்கள்ல சொல்லுவாங்க அற்புதமான சித்தரிப்பு, துணை போனாலும் போகலாம், புனை போகக்கூடாது. புனை என்றால் இங்கே செக்யூரிட்டி. அந்த செக்யூரிட்டினா என்ன அப்படின்னு கேட்டா பொறுப்பு ஏற்பு. பொறுப்பு ஏற்பு. ஐயா என் நண்பர் தான் வாங்குறாரு, பணம் வாங்குறாரு, அவர் கட்டிடுவாரு, அவர் கட்டிடுவாரு, நல்லவர், இன்னைக்கு வரைக்கும் ஒரு தரமான நபர், என்னை விட தரமான நபர். ஆனால் அப்படி ஏதேனும் அவரால் கட்ட முடியவில்லை என்றால் நான் அதற்குரிய பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேன் என்பதுதான் செக்யூரிட்டி.
அப்ப அந்த செக்யூரிட்டி போட்டவரை படாத பாடுபடுத்தி அந்த இவர் நண்பர் வந்து விட்டு போயிட்டார். அவருடைய காலமோ நேரமோ அல்லது நல்ல நண்பர் இப்படி கெட்டு போனதுக்கு பின்னணி என்ன என்பதை நம்ம ஆய்ந்து ஆய்ந்து பார்க்கணும். ஆனால் அதற்கு முன்பே வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை. நல்லா ஆராய்ச்சி பண்ணு, நல்லா ஆராய்ச்சி பண்ணு. அதுதான் இன்னொரு ஒரு சொல்லாட்சி பெரியவங்க சொல்லுவாங்க, நல்லவங்க நல்ல நண்பன் என்று சொன்னால் நீ வந்து குறைந்த அளவுல செலவு செய்து நட்பு மேற்கொள். தீயவன் என்று சொன்னால் கூடுதலாக செலவு செய்து விரைவிலேயே அவனை மாற்றிவிடும். அதுக்கு மேல அவனை நீட்டிக்க வைக்காத, அதுக்கு வேண்டாம், அவன் நட்பு வேண்டாம், விட்டுறியா. இப்ப நட்பு எப்படி இருக்கு தற்காலத்துல அப்படின்னா, மதுபானம் அருந்தினா தான் நண்பர் அப்படிங்கிற சூழ்நிலை இப்ப ரொம்ப பெரிய அளவுல பரவி போயிருக்கு. இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். ஏன்னா எதனால வந்துச்சு, எப்படி வந்துச்சு, இது சரியானதா, இது நிலையா நிற்கக்கூடியதா, இது எதுக்கெடுத்தாலும் திரும்ப ஒரு 10 பேர் கூடக்கூடிய கூட்டமா இருந்துச்சுன்னா உடனே மதுபானம் தான். என்ன மாப்பிள்ள எத்தனை மணிக்கு வரணும், என்ன குழுக்குறி, அவங்களுக்குள்ள குழுக்குறி வந்து அவங்கள மாதிரி பயன்படுத்துற நன்னூலாரெல்லாம் குறைச்சிதான் சொல்லியிருக்காரு. இவங்கதான் அதிகமா அதை பயன்படுத்துறாங்க. அவ்வளவு அற்புதமா பயன்படுத்துறாங்க, சிறப்பா பயன்படுத்துறாங்க. அந்த வகையிலே இந்த நட்பு இனிமையான நட்பு அல்ல. அதே நேரத்தில் ஒரு இடத்துல வேலை பார்க்கக்கூடிய நட்பு பாராட்டுதல் தன்மை வந்து தனக்குத்தானே இருக்கக்கூடிய ஒரு சுகபோகங்களை அனுபவித்துக் கொள்வதற்காக செய்கிறார். அது ஒரு சொல், அதை நம்ம தலையிட வேண்டாம். நல்வாழ்க்கையை பின்பற்றுகிற போது உலகத்தார் ஓடு ஒப்புரவோடு சேர்ந்து நாம் பயணம் மேற்கொள்ளுகிற போது நல்ல சிந்தனைகளுக்கு மட்டுமே நாம் வழிவகுக்க வேண்டும். அந்த 782வது குறள்ல உயர்வு தாழ்வு பற்றி சொன்னாங்க. நிறைமதி மேல் நோக்கி செல்லுகின்ற தன்மை, அடுத்தது கீழ் நோக்கி செல்லுகின்றது. ஆனா 792 இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோமே, அது என்ன அப்படின்னா அந்த ரெண்டாவது அடியை பாருங்களேன். கடைமுறை தான் சான் துயரம் தரும், தன்னை சார்ந்து பெரும் துயரத்தை கொடுத்து விடும். இது எப்படின்னா வாழ்வையை முடிச்சிடும், வாழ்வையை முடிச்சிடும். அதனால இது வேண்டாம். 782, 792 ரெண்டுக்குமே வித்தியாசம். அதுல வந்து உயர்வு தாழ்வு மட்டும்தான் இருக்கும். அப்புறம் மறுபடியும் நம்ம உயர்ந்துக்கலாம் அல்லது தாழ்ந்து போய்க்கலாம். ஆனால் இதுல வந்து வாழ்வையே முடித்து விடும். ஆகையாலதான் திருப்பி திருப்பி சொன்னார் முதலடியில, ஐந்து ஐந்து கொள்ளாதான் கேள்வி தீரா இடுமை தரும். இன்னொரு இடத்துல பேசிட்டு இருக்கோம். இங்க வந்து கடைமுறை தான் சான் துயரம் தரும், அவனை சார்ந்து நிற்கும் அந்த துயரம் வந்து முழுவதுமாக அவனை சார்ந்து விடும். ஆகையால அத்தகைய பழக்கம் வேண்டாம் என்பதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பெரிய செய்தி. நண்பர்களாக எல்லாரையும் நம்ம நம்பித்தான் பழகுறோம், நண்பர்களாகத்தான் இருக்கோம். அவங்க எப்படி இருந்தாலும் இருந்துட்டு போறாங்க, நாம் உண்மையாக இருப்போம் என்பதை நாம் மனதளவில் இல்லை, வாழ்நாள் பூரா உண்மையாக இருக்கணும். அதுவே சிறந்ததாக இருக்கும், அதுதான் உயர்வுக்கு வழிகாட்டும் என்று சொல்லி நல்ல சிந்தனைக்கு வழிகாட்டிய நம்முடைய நிறுவனர் ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி இணைப்பில் இருக்கக்கூடிய அத்தனை தமிழஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கத்தை சொல்லி அமைகிறோம். நன்றி ஐயா.
நன்றிங்க, நன்றிங்க ஐயா அவர்களுக்கு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது அன்புடன் ஆனந்தி அவர்கள் வாங்க.
நன்றிங்க சத்யா. சத்யா கேக்குதுங்களா?
கேக்குது கேக்குது, தெளிவா
நன்றிங்க. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனரும் திருக்குறள் பொழிவாளருமான தங்களுக்கும் துணைத் தலைவர் மீனாமா அவர்களுக்கும் இணைப்பில் தற்சமயம் இணைந்திருந்து அவருடைய அற்புதமான கருத்துக்களை எப்பொழுதும் போல நமக்கு வழிகாட்டியாக இருந்து செயல்படக்கூடிய முனைவர் கோபாலையா அவர்களுக்கும் இணைப்பில் இருக்கும் அனைத்து தமிழால் இணைவோம் உறவுகளுக்கும் பணிவான வணக்கம். ரொம்ப ஒரு அருமையான ஒரு திருக்குறள் இன்னைக்கு நட்பு ஆராய்தல் அந்த அதிகாரத்திலே சொல்லிட்டாரு, ஆராய்ந்து கொள்ளாதான் நட்பு என்னென்ன கெதிக்கு ஆளாகும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா நீங்க முந்தின அதிகாரத்தையும் நீங்க அதை வந்து சொன்னீங்க. பின்னாடி ஒரு பக்கம் போய் அந்த பிறைநிலா நல்ல நட்புங்கிறது வந்து ஒரு வளர்மதி மாதிரி வளர்ந்துகிட்டே இருக்கும். ஒரு ஆபத்தான முடியக்கூடிய நட்பு, அதாவது சரியான நட்பு இல்லைன்னா தேய்பிறையாயிருங்கிறதுக்கு சொல்றதுக்கு பதிலா இங்க ஒரே அடியா அடிச்சுட்டாரு. ஒரு ஆய்ந்து கொள்ளாத நட்பு உனக்கு உயிர் போகக்கூடிய அளவுக்கு ஒரு ஆபத்து. அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அவனுடைய உயிர் போகிற ஆபத்து மட்டும் இல்ல, அவனை சார்ந்தவர்களுடைய உயிர் போகக்கூடிய ஆபத்தும் இருக்கு அப்படிங்கறதுதான் இங்க ரொம்ப முக்கியம். நான் இங்க ஒரே ஒரு சுருக்கமா ஒரு விஷயம் மட்டும் சொல்ல அனுமதி கொடுங்க. ஒரு கண்ணால பார்த்த ஒரு செய்தி, நீங்க உங்க ஒரு நண்பர் பத்தி சொன்னீங்க இல்லையா, இங்க எங்களுக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு நண்பர், 2 பேரும் சேர்ந்து தொடங்குனாங்க பிசினஸ். ஆனா அவரு வந்து பரிபூர்ணமா அவர் வந்து எந்த அக்கௌண்ட்டோ கணக்கோ கேட்காம கம்ப்ளீட்டா நம்பிட்டாரு. நம்பி ஃபுல்லா பொறுப்பை கொடுத்துட்டாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருடம் கழிச்சு இவங்களுக்கு எந்த ஒரு கம்பெனி நஷ்டத்துல ஓடுது நஷ்டத்துல ஓடுதுன்னே சொல்லி அவங்களுக்கு மாச சம்பளம் எதுவுமே கொடுக்கல. ஆனா நல்லவேளை அவங்க மனைவி வேலைக்கு போயிட்டு இருந்தனால குடும்பத்தை சமாளிச்சுட்டு இருந்தாங்க. திடீர்னு அவங்க மனைவிக்கு சந்தேகம் வந்துச்சு, 7 வருஷமா அது எப்படி ஒண்ணுமே இல்லாம ஒரு கம்பெனி ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாயர் உதவியோட போய் அங்க போய் பார்க்கும் பொழுதுதான் அங்க நடந்த கோல்மால் எல்லாம் தெரிஞ்சது. கிட்டத்தட்ட அமெரிக்க டாலருக்கு 800,000 டாலர்கள் வந்து அவங்க தன்னுடைய ஃபோர்ஜரி மாதிரி அந்த பார்ட்னரோட கையெழுத்தை போட்டு போட்டு மாசம் 30,000 20,000 டாலர் அவங்க எடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க 7-8 வருஷமா. இதுல என்னன்னா, இதை எதுக்காக இதை சொல்ல வந்தேன்னா, அவங்க அந்த கூட இருந்த பார்ட்னருக்கு அவங்க அப்பாவுக்கு ஒரு சர்ஜரிக்கு பணம் தேவைப்பட்டுச்சு. எனக்கு சம்பளம் வரலைன்னா பரவாயில்ல, ஒரு அர்ஜென்ட்டா பணம் தேவைப்படுது, அதுக்காக ஏற்பாடு பண்ண முடியுமான்னு கேட்டதுக்கு நான் தான் சொன்னேனே நஷ்டத்துல ஓடுதுன்னு சாரின்னு சொல்லிட்டாங்க. அவங்க அப்பா இப்ப இல்ல, அவருக்கு அவங்க இன்னைக்கு வரைக்கும் அது வந்து அழுவாங்க. அந்த பணத்தை அந்த எனக்கு சம்பளம் கூட தரலன்னா பரவாயில்ல, அந்த பணத்தை கொடுத்திருந்தா கூட கொஞ்சம் வருஷம் எங்க அப்பாவாவது இருந்திருப்பாருன்னு அதை இன்னும் கூட அந்த அதாவது கூடாத நட்பு தான் அது, தப்பா நம்பி கை கோர்த்ததுதான் அவங்களுக்கு வந்து அவங்க அப்பா இழந்துட்டு நிக்கிறாங்க இன்னைக்கு. அதனால அந்த கூட பார்ட்னரா இருந்தவங்களுக்கும் ஏதோ ஹார்ட்ல ப்ராப்ளம்னு அவருக்கும் பிரச்சனையாச்சு. இது எனக்கு நீங்க சொல்லும் போது அவங்க இந்த நடந்த சம்பவம் எல்லாம் என் கண்ணு முன்னாடி அப்படியே வந்து நின்னுச்சு. மன்னிக்கணும், நிறைய நேரம் எடுத்துக்கிட்டேன். ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கு நம்ம கண்ணெதிரிலே பல உதாரணங்கள், நீங்களும் அதை நிறைய இலக்கிய உதாரணங்கள், சமகால உதாரணங்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க சத்யா, வாழ்த்துக்கள். நன்றி.
மகிழ்ச்சி. நன்றி நன்றி நன்றி. இல்ல வேற யாராவது கருத்து சொல்ல விரும்பினா சொல்லலாம். கேட்டிருந்தீங்கன்னா. மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றியை சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். ஐயா அவர்களுக்கும்.